இது தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்ப மிதிக்கிற வயசு. ஆஹா,
நான் உன் காதை தொட்டுட்டேன்ல, அதே மாதிரி நீ என் காதை தொடு பாப்போம். நான் ஓடட்டா.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ஐயோ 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 மாமா என்ன கொன்னுட்டாங்க மாமா.
கார் மேல எந்த கண்ட்ரி டா காவா நோண்டது? ரோட்ல அங்கங்க நோண்டி வச்சுக்கிறானுங்க பார்த்தா இதுலமா நோண்டி வைப்பானுவா, நாசமா போனோனுவா.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
அட பொட்ட நாய்க்கு பிறந்தவன.
அதெல்லாம் ஜம்மனு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு. அட கேடு கேட்டதா யோலி, என்கிட்ட கேட்டுட்டு தொலைலாமல்ல. ஆமா கிணத்துக்கடை போறேன்னு.
என்னடா அது வீட்டுல செவரோன்னு உட்காந்தேன்னு வந்து இந்த மாதிரி வேலையில ஈத்து விட்டு போயிட்டானா நாடு மாதிரி வாயா. என்னடா அது? ஐயோ புலிடா, ஐயோ எப்படி இங்க இருந்து போக போற, தப்பிக்க போற சாமியா, இந்த பக்கம் போவோம். ஐயோ இங்க சிங்கட்டா. ஆஹா வந்து நாடு மாதிரி புண்டை வந்து ஈத்து விட்டு கோத்து விட்டு போயிடுச்சு. ஐயோ ஐயா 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 ஆஹா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடும்.
ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. தம்பி வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கி.
எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இன்னைக்கு ஒரு புட்டி உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டேன்.
உன்னையும் வளர்த்து என் தலையில கட்டி வச்சிருக்கான் பாரு உங்க அப்பன்.
எங்க அப்பா பத்தி பேசாதீங்க. எங்க அப்பா எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு.
ஐயோ ஐயா, உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
Biscuit, chocolate, Frooti.
என்கிட்ட என்ன கேட்ட?
பட்டு புடவை, கல் நெக்லஸ்.
டே மச்சான், இவன் நம்மள கூட்டின்னு போயிட்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு வித்துருவானுங்க. எவனா ஒரு புண்ணியவான் பைக்கு ஓர நேரத்துல யூரின் போயின்னு இருக்கான். இந்த பைக் எடுத்து நம்ம கிளம்பிட்டு வந்துதான். இதுதான் ஒரு நல்ல சான்ஸ், நம்ம எஸ்கேப் ஆகும் இருந்து சீக்கிரம் வா போலாம். யாரா இவனுக்கு ரோஷியை நான் சாப்பிடுறானுங்க? அதுவும் நம்ம இருக்க சொல்ல நம்ம இருக்கிறோம் ஒரு பயம் இல்லாம ரோஷியை நான் சாப்பிடுறானுங்க. இந்த வரண்டா இருங்கடா, ரோஷியன் என்ன சாப்பிடுறீங்க? இந்த வரண்டா. ஆ கீழே இருக்குதுப்பா. ஐ வரட்டா மாமா, இந்த மாதிரி ரோட்ல என்ன சாப்பிடுவீங்க நீங்க? இந்த கடை வந்து அந்த கடைக்கு போக ஜஸ்ட் பத்து ரூபா மட்டுமே. புரட்டாசி மாசம் ஆஃபர், புரட்டாசி மாசம் ஆஃபர், வாங்க ஐயா வாங்க.
இது என்ன இது?
செல்லம் மேல இருப்பியா? இரு கால் தூக்குறான், ஏறிக்கோ. ஆ ஏறிட்டியா? பத்து ரூபா முடிச்சுக்கோ, போலாமா? டேய் என்னடா வேணும் உனக்கு? எதிரில் கிட்ட வரேன். என்ன சவாரி பண்ணுமா? உன்னால கூட்ட முடியாது, போடா தூரப்படா. மாப்பிள ஒய்யாரு சோகம், கையில காசே இல்ல மச்சான். ஒரு சில்லற காசு பத்தாயிரம் ரூபா தான் கொடுக்குறியா? சில்லற காசு உனக்கு பத்தாயிரம் ரூபாவா? அட விடு குமாரு, உன் ஆளு உன்னை விட்டு போச்சுங்கிறதுக்காக இப்ப இவ்வளவு நேரம்தான் பிரியா உட்காந்துருப்ப. வா அடுத்த வேலையை பார்ப்போம். அப்புறம் காலையிலேருந்து இப்படியே உட்காந்துருக்கானே, இவனை வேலைக்கு போக மாட்டேங்கிறான், என்னையும் வேலைக்கு போக விட மாட்டேங்கிறான். குமாரு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பன்னெண்டு மணி ஆக போகுது, கடை திறக்க போறாங்க. வா ஆளுக்கு ஒரு கட்டிங்க போட்டு அப்படியே பேசணும்னு வச்சுக்க, மனசு ரிலாக்ஸ் ஆயிரும்டா. பொந்தண்ணானா பிசினாரி போய் ராஜ் வாயத்தோன்னு பேசுறானா பாருங்க. இதுக்கு தாங்க கூடலாம் பழக்க வழக்கமே வச்சுக்கிறது இல்ல. இது கதைக்கு ஆகாது, நம்ம கிளம்புவோம். சரி குமாரு நான் கிளம்புறேன், நீ பார்த்துட்டு வா. மனைவியை நேசித்தால் ஐம்பது சதவீதம் நெஞ்சு வலி குறையும்னு போட்டுருக்கானுங்க. சரி நம்மளும் போய் மனைவியை நேசிக்கலாம்னு பக்கத்துல போனோம்னா அவன் நெஞ்சு மேலே ஒண்ணு விட்டா என்னால சுவாசிக்க கூட முடியல. இல்லைங்க நேசிக்க என்னடா பண்றாங்க லவுடு போய் பாடுறா குத்தி ஒன்னாங்களா? ஓஹோ புரிஞ்சிடுச்சு. வர இரு, நாய் தானே ஏமாத்தலான்னு பார்த்துடா இரு. ஒய் சே தா இதுல லவுடு இதில் குத்துறா பாக்கலாம். நீ ஆம்பளை இருந்தா இதுல குத்துறா பாக்கலாம். எந்த பைத்தியக்காரன் நான் இந்த வேலையை செஞ்சது? நான் நெத புலி நம்பிட்டேன். நான் பாட்டுன்னு செவனேன்னு போயிருந்தேன். திரும்பி பார்த்தா எப்பா சாமி புலி மாதிரியே இருக்குடா. அப்படியே எனக்கு கக்காவே வந்துச்சு இந்த பொம்மையை பார்த்து. பாரா எப்படி புலி மாதிரியே இருக்கு. மாப்ளா வணக்கம்டா மாப்ளா, தேனில இருந்து.
யார் எங்க பத்துன்னு இருக்கான்? அட பாம்பு! டே தம்பி, என்ன என்ன தோட்டத்து பக்கம் வந்து பத்துன்னு இருக்க? இங்கெல்லாம் படுக்கூட, போ போ. அட போ சொன்னா என்ன என்னைக்கு அடிக்க வரியா? நான் யாரு தெரியுமா? அண்ணன் என்னைக்கு அடிக்க வரியா? உங்களை போல பாம்பெல்லாம் நான் எத்தனையோ பார்த்துருக்கேன். எங்க ஊர்ல.